அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான். அதற்கு நன்றி கடன்பட்டிருக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி இன்று பொதுவெளியில் பேசியுள்ளார். இதுதான் தமிழக அரசியலில் பாஜக செய்த மிகப்பெரிய ஒரு இழப்பு என்றே சொல்லலாம். ஒருவேளை பாஜக இரண்டாயிரத்து பதினேழில் அதிமுக ஆட்சியை கவிழவிட்டிருந்தால் அதிமுக உடைந்திருக்கும். உடைந்த அதிமுகவின் பெரும்பகுதி பாஜக பக்கம் வந்திருக்கும். இரண்டாயிரத்து பதினெட்டில் தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்தல் நடந்திருக்கும். அந்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கும். இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு வரை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மோடிக்கு எதிராக தூண்டிவிட்ட கேவலமான அரசியல் நடைபெற்றிருக்காது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆடுகின்ற ஆட்டத்தால் இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முடிவுகள் மாறியிருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் திமுக ஆட்சி முடியும் பொழுது திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பை எதிர்க்கட்சியாக இருக்கும் பாஜக பயன்படுத்தி உடைந்த அதிமுக மற்றும் பல கட்சிகளின் வலிமையான கூட்டணியை உருவாக்கி ஆட்சிக்கு வந்திருக்க முடியும். இதெல்லாம் இரண்டாயிரத்து பதினேழில் அதிமுக ஆட்சி கவிழ்ந்திருந்தால் நடந்திருக்க முடியும். ஆனால் பாஜக அந்த நேரத்தில் அதிமுக ஆட்சியை காப்பாற்றி தன்னைத்தானே பலமிழக்கச் செய்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்த இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து பதினெட்டு காலங்களில் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க டிடிவி தினகரனும் திமுகவும் ஒருங்கிணைந்து செயல்பட்டார்கள். அனைத்தையும் பாஜக தான் முறியடித்து எடப்பாடி ஆட்சியை காப்பாற்றியது. அதற்கு பாஜக கொடுத்த விலை மிகப்பெரியது. இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் மோடி எதிர்ப்பு அரசியலை விதைத்து விட்டார்கள். பாஜக அப்போதே திமுக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு டிசம்பரில் எம்ஜிஆர் மறைந்த பிறகு அப்பொழுது அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் நினைத்திருந்தால் அதிமுக ஆட்சியை காப்பாற்றி அதிமுகவிற்கு நன்றியை செலுத்தியிருக்க முடியும். ஆனால் காங்கிரஸ் திருட்டு கூட்டம் நன்றி மறந்து அதிமுக ஆட்சியை கலைத்து விட்டது. அதிமுகவில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்ற நினைத்து முடியாமல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் திமுக ஆட்சிக்கு வர காங்கிரஸ் துணை நின்றது. ஆனால் பாஜக அதிமுக பிளவை பயன்படுத்தி ஆட்சிக்கு வர விரும்பாமல் அதிமுக ஆட்சியை தொடர வைத்து தமிழகத்தில் தன்னைத்தானே அழைத்து தியாகம் செய்திருக்கிறது. பாஜக செய்த தியாகத்தால் தான் எடப்பாடியும் அதிமுகவும் இன்று வலிமையாக இருக்கிறது. இதற்கு கைமாறாக எடப்பாடி பழனிசாமி செய்யப்போவதைத்தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் காத்துள்ளது. இந்த விஷயத்தை நேற்று நடந்த அண்ணா பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த விஷயம்தான் தமிழக பாஜக முதல் ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் குஷியில் தள்ளியுள்ளது. இதுவரை பாஜக ஒரு மாநிலத்தில் பிற கட்சிகளை அழைத்து தான் மேலே வரும் என்ற பிரச்சாரத்திற்கு மத்தியில் எடப்பாடி பேசியிருப்பது வரவேற்பை பெற்றுள்ளது.